Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான அப்டேட்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னாக்கா B D O selection and payment release, அப்புறம் NEXT WORK எப்போ ஸ்டார்ட்டு. ஸோ இதெல்லாமே கன்ஃபார்மான கன்ஃபார்மாக இன்றைக்கி நமக்கு வந்திருக்கிற நியூஸ் தான். இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து நமக்கு வந்து சார் வந்து ரொம்ப அப்ப இம்பார்ட்டண்டான அப்டேட்ஸ்லாம் நிறையவே சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. நீங்கள் வந்து நோட்டீஸ் போர்டை பார்க்குற பழக்கத்தை ஏற்படுத்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நமக்கு வந்து அப்டேஷன் வந்து நோட்டீஸ் போர்டில் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். ஸோ இந்த நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரெண்டு நாள் ஆகுது. ஸோ இன்றைக்கி தான் நான் வீடியோ எடுக்கிறேன். ஸோ என்னையை நம்பி இருக்கிறவங்களுக்கு சாரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொஞ்சம் பிஸி ஒர்க்காக இருந்ததுனால என்னால் வந்து உடனுக்குடனே அப்டேட் பண்ண முடியல, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. அப்புறம் நம்ம நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணாலே ஓகே தான். நீங்கள் நோட்டீஸ் போர்டுக்கு வந்து எங்கே லிங்க் இருக்குது அப்படிலாம் கஷ்டப்படாதீங்க. உங்களுடைய பேஜை ஓப்பன் பண்ணுங்கள். உங்கள் பேஜை ஓப்பன் பண்ணோடனே media official, media proof proof of S B O and notice போர்டுன்ட்டு எல்லா டெலிகிராம் லிங்க்கும் அங்கே இருக்கும். ஸோ அது மூலியமாக வந்து ஜாயின் ஆகிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து நோட்டீஸ் போர்டை பழக்கப்படுத்திக்கலாம். அடுத்து வந்து சார் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்கள் தான் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னாக்கா வீடியோ செலெக்ஷன் வந்து முடிஞ்சிருக்கு, கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ எட்நூறு மெம்பர்ஸ் வந்து இப்போதைக்கு எடுத்து வச்சுருக்காங்க. பட் இதில் வந்து எலிஜிபிள் ஒரு முந்நூறு பர்சன்ட். ஸோ லாஸ்ட் டைம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் தான் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே மெயில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெயில் எதில் வரும், மெயில் எப்போ வரும்னாக்கா இப்போ உடனே வராது, ten to twenty twenty to one month கூட ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாமே வந்து எட்நூறு மெம்பர்ஸில் யார் எலிஜிபிள், என்ன அவங்களுக்குலாம் இது இருக்குது அப்படின்றதெல்லாம் ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தேவையான மெம்பர்ஸை அவங்க செலக்ட் பண்ணி எடுக்க போகிறாங்க. ஸோ பிடிஓ பற்றி இன்னும் ஒரு ஒரு மந்த் வரைக்கும் பிடிஓ செலெக்ஷனுக்கு மெயில் வர்றதுக்கு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து PAYMENT RELEASE. பேமெண்ட் வந்து யாரெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க பார்க்கல அப்படின்றது தெரியல. வெள்ளிக்கிழமையிலேருந்து பேமெண்ட் வந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. வெள்ளிக்கிழமை வெறும் நூறு பேருக்கு தான் வந்து அதுமாரி ரீஃபண்ட் அப்ளை பண்ணவங்களுக்கு போட்டிருக்காங்க. ஏன்னா சார் சொன்னாங்க மேனுவலாக போட்டுருவோம், இனிமேல் எதுவுமே எந்த இஷ்யூஸும் வராதுன்னு. மேபி அப்படி சொன்னாலுமே சில இஷ்யூஸ் வருது சில பேங்க் சைட்லேருந்து அப்படின்னு சொல்கிறதுனால ஒரு நூறு பேருக்கு தான் போட்டிருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாருக்குமே அமௌண்ட் போயிருக்கு. ஸோ ரீஃபண்ட் வாங்கின எல்லாருமே கொஞ்சம் உங்களுடைய ப்ரூஃபை இங்கே காட்டிடுங்க, எங்களுக்கு ரீஃபண்ட் வந்துருச்சு அப்படின்ட்டு ஒன்று மெயில் பண்ணிவிடுங்க. இல்லாட்டி நீங்கள் ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ எதுலேயே இருக்கீங்கன்னா அங்கே பதினேழு கமெண்டர்ஸ் இருக்காங்க, யாராவது ஒரு கமெண்டர்ஸ்க்கு எனக்கு இப்படி பேமெண்ட்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி இல்லையா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டெலிகிராம் குரூப் ஏதாவது இருக்கும். ஸோ அங்கேயாவது உங்கள் அப்ளைனருக்காவது தெரியப்படுத்திடலாம். இப்படி தெரியப்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கான ரீஃபண்ட் அப்ளை அமௌண்ட் வந்துருச்சு அப்படின்றத நாங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் சாட்டர்டே எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல, சாட்டர்டேவும் போயிருக்கு. ஸோ சாட்டர்டே ஃப்ரைடே சாட்டர்டே வரைக்குமே எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஏன்னாக்கா அப்போது வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் இல்லாததுனால போட்டிருக்காங்க. அப்புறம் நிறைய இஷ்யூஸ் வருது அப்படின்றதுனால இனி பேமெண்ட் வரப்போகிற எல்லாருக்குமே ஒரு மெயில் வரும். ஸோ அந்த மெயிலில் வந்து நமக்கு பேமெண்ட் வந்திருக்கிற மெத்தடை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும், அப்படி இல்லாட்டி மினி ஸ்டேட்மெண்ட் எடுத்து போடணும், இல்லாட்டி பேங்க் பாஸ்வேர்டு பிரிண்ட் அவுட் எடுத்து போடணும். ஏதாவது ஒன்றில் கம்பல்சரி போடணும். ஏன்னா ரீஃபண்ட் வாங்கின மெம்பர்ஸ்லாம் பணம் கிடச்சதே போதும்டா அப்படின்னு ஓடிட்டாங்க போல். ப்ரூஃபை போடலை. ஏன்னா இவ்வளோ நாளாக பணம் வரல பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் ரொம்ப பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ என்னடானாக்கா யாரோடைய சவுனு எல்லாருமே சைலண்ட் ஆகிட்டாங்க. ஸோ எஸ்பிஓ வந்து சொன்ன விஷயத்த செய்யும் தான், செய்யாதுன்னெலாம் சொல்லவே இல்லை. எஸ்பிஓ எப்போவுமே சொல்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணுவாங்க. கொஞ்சம் டிலே ஆகுது. ஏன்னா இங்கே நம்ம வந்து பத்து பேர் பதினஞ்சு பேர் வச்சுட்டு வேலை பார்க்கல, லட்சக்கணக்கான மக்களை வச்சு வேலை பார்க்கும்போது ஒவ்வொருத்தவங்கள்ட்ட வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி பண்ணுறதுக்கு அங்கே அட்மின் டீம்லேயும் நிறைய ஆளெல்லாம் இல்லை. ஸோ அங்கேயும் ஒரு சில கொஞ்சம் மெம்பர்ஸ் தான் இருக்காங்க. அவங்க தான் இது எல்லாமே பார்க்கணும். லட்சக்கணக்கான மெம்பர்ஸ் அங்கே இருக்கிறவங்க பார்க்கணுன்னாக்கா எப்படி நம்ம தான் அதை புரிஞ்சிக்கணும். அதுவுமே இல்லாமல் இது ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடையாது. ஸோ நிறைய பேர் வந்து யூடியூப் கமெண்ட்லலாம் கேட்குறீங்க, சொல்கிறத செய்ய மாட்டேங்கிறாங்க போகிறாங்கன்ட்டு. ஸோ இப்போ செஞ்சிட்டாங்க, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க சொல்லுங்கள். அதனால் நீங்கள் வந்து எதுவுமே டென்ஷன் எடுத்துக்காதீங்க. ரீஃபண்ட் வாங்கியிருந்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து உங்களுடைய அமௌண்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தெரியப்படுத்திடுங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து மெயில் கூடமே போட்டுடலாம். நீங்கள் டேரெக்டாக வந்து யாரோடைய கான்டாக்டும் எனக்கு இல்லை அப்படின்னாக்கா எஸ்பிஓ டிவிஎம் ஜிமெயிலுக்கே நீங்கள் வந்து மெயில் பண்ணி விட்டுடலாம். ஸோ அடுத்து வந்து இப்போ ஒர்க் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஒர்க் வந்து ஐ மீன் டியூஸ்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. அப்போது ஸ்டார்ட் ஆகிடுச்சுனாக்கா நமக்கு ஆகிடும். ஸோ சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. இதுவுமே அப்படியான்ட்டு பார்க்காதீங்க. பேமெண்ட் போட்டதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஒர்க்குன்னு தான் சொன்னாங்க. பேமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஒர்க்கு தான். ஸோ பார்க்கலாம், வெனஸ்டே தேர்ஸ்டேக்குள்ளே ஸ்டார்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டி ஒரு ரெண்டு நாள் டிலே ஆனாலும், ஏன்னா அதுவுமே சார் சொல்லியிருக்காங்க ஃபுல்லாகவே எல்லாருக்குமே வந்து பார்க்க மாட்டாங்க. ஸோ ஒரு சிலருக்கு கொண்டு வந்து அதில் வேலை பார்க்க வச்சு அதை வெரிஃபிகேஷன் பண்ணி அதுக்கப்புறம் தான் மொத்த ஆளுங்களையும் கொண்டு வராங்க. ஸோ அது ஒரு ஃப்ரைடே கூட ஆகலாம். ஏன்னா எங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து பிரேக் விட்டு ஆரம்பிக்கும் போது ஸ்டார்டிங்லேயே கொண்டு போய் வெப்சைட்குள்ளே டிராஃபிக் காட்டினாக்கா டவுன் ஆகிடுன்றதுனால கொஞ்சம் கொஞ்சம் மெம்பர்ஸாக தான் ஆட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மெத்தடில் கூடமே இந்த தடவை செய்கிறதா சார் சொல்லியிருக்காங்க. மேபி பார்க்கலாம். கம்மிங் வீக் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்ற நம்பிக்கையில் இருக்குது. எல்லோரும் நம்பிக்கையாக இருக்கலாம். அடுத்து வந்து அன்டைம்ல தான் மெசேஜ் போட்டுட்ருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க போல். ஸோ அன்டைமில் தான் போடுறாங்கன்னா அவங்க ஃபுல் டே வந்து நமக்கான வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நைட்டில் அவங்க தூங்காமல் எனக்கு என்னன்னு போய் தூங்கிட்டாக்கா அந்த இன்ஃபர்மேஷனும் நமக்கு வராது. அதனால் நைட்டில் வருது மெசேஜ் அப்படின்றது நீங்கள் ஏன் அன்டைமில் வந்து உடனே போய் பார்க்கணுமா? மறுநாள் காலையில் போய் பாருங்கள். ஸோ நோ இஷ்யூஸ், இது ஒரு விஷயமே கிடையாது. ஸோ அன்டைமில் பண்ணுறாங்க அப்படின்றதுனால எல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். ஸோ ஸ்கிப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு குறை சொல்கிறத தவிர்த்துக்குங்க. ஏன்னா குறைகள் மட்டுமே தான் இங்கே நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே தவிர அங்கே இருக்கிற நிறைகள் எதுவுமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. நமக்காக அவங்க பண்ணுற எதையுமே நீங்கள் கவனிக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ மற்றவங்கள நம்ம வார்த்தையால் நோக்கடிக்கிறதுல நமக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள். அவங்க வந்து நமக்கு கஷ்டத்தையே கொடுத்தாலும் நம்ம அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும்னு நினைக்கலாம். ஸோ அந்த விதத்தில் நம்ம கொண்டு போகலாம். அந்த மாதிரி கொண்டு வாங்க.
மைண்ட் செட்டை மாற்றுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப பேடாக பேசுகிறீங்க, ரொம்ப இதெல்லாம் வந்து இது பண்ணுறீங்க. வேண்டாம், மற்றவங்கள நம்ம ஹர்ட் ஆக்குறதுல எதுவுமே கிடையாது. மற்றவங்கள சந்தோஷப்படுத்தி பார்த்தாக்கா தான் நமக்கு சந்தோஷம். அப்படியே இருங்க, அந்த மைண்ட் தாட்லேயே வாங்க. யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க. எல்லாரையும் வந்து முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக பார்த்துக்குங்க. நமக்கும் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஸோ நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது தான் அது வந்து நமக்கு புரியும். இப்போ நம்ம ஈஸியாக பேசிடலாம், அவங்கள திட்டிடலாம், எல்லாம் பண்ணிடலாம். ஸோ நமக்கு அந்த சுச்சுவேஷன் இல்லைன்றதுனால நம்ம பேசணும். நமக்கு அந்த சுச்சுவேஷன் இருக்கும், நம்மளை மற்றவங்க பண்ணும்போது எவ்வளோ வலிக்கும் நமக்கு. ஸோ அதே மாதிரி தானே இருக்கும். கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. நமக்காக தான் எஸ்பிஓ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, நமக்காக தான் எஸ்பிஓ ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே சொன்ன விஷயத்த செய்ய மாட்டேங்கிறாங்க, உடனுக்குடனே பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன் சார் டிலே பண்ணுறாங்கனாக்கா இங்கே அவ்வளோ மெம்பர்ஸ் இருக்கும். ஸோ அத்தனாயிரம் மெம்பரை வச்சுட்டு இது ஒன்றும் கவர்மெண்ட் ஜாப் கிடையாது, நமக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் தான். எனக்கு என்னன்னு தூக்கி போட்டு அவங்க போயிருக்கலாம். இத்தனை பேர் நம்மளை நம்பி வந்திருக்காங்க, அவங்கள விட்டுறக்கூடாதுன்றதுக்காக தான் அவங்க ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதையும் நாம் புரிஞ்சிக்கணும். கொஞ்சம் வந்து நம்ம வந்து எஸ்பிஓ புரிஞ்சிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஸோ இந்த விஷயம் வந்து சொல்லணும்னு நினச்சேன், சொல்கிறேன். ஸோ யார் யாருக்கெல்லாம் இது ஹர்ட் ஆகுது, யார் யாருக்கெல்லாம் இது ஓகே அப்படின்னு எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல. மேபி ஹர்ட் ஆயிருந்தால் உங்களுக்கு சாரி, எனக்கு தெரியாமலே நான் இந்த விஷயத்தில் ஏதாவது உங்களை ஹர்ட் ஆகியிருந்தா. அண்ட் ஓகே இது நல்லா தான் இருக்குது அப்படின்னாக்கா thanks ரெண்டு பேர் எல்லாருக்குமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.